கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 12வது வசனம். அப்பொழுது என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பத்மதீவிலே யோவான், இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்த யோவான், இயேசுவுக்கு அன்பான சீஷனான யோவான், இவனை டொமிஷியன் சக்கரவர்த்தி பத்மதீவிலே கொண்டு விடுகிறான் தண்டனையாக. அவ்விடத்திலே தான் அவனுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது. 10வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்காள சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். அவன் சத்தத்தை கேட்கிறான். கேட்ட பிறகு 12வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன். திரும்பின போது யாரை பார்க்கிறான் தெரியுமா? 12, 13, 7 பொன் கொத்து விளக்குகளையும் அந்த 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை கண்டேன். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறான். சத்தத்தை கேட்டவன் ஆமேன் சொல்லிவிட்டு எழும்பி போகவில்லை. மாறாக என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன். அப்படி திரும்பி பார்த்தபோது அவன் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறான். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஒவ்வொரு நாளும் நாம் கேட்கிற கர்த்தருடைய சத்தம், அந்த சத்தத்தை பார்க்கும்படி நாம் விரும்பி இருக்கிறோமா? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி இந்த பூமியில இறங்கி வந்தது. அவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை பார்க்க விரும்பி இருக்கிறோமா? இங்கே பாருங்கள், சத்தத்தை கேட்கிறான், கேட்ட சத்தத்தை பார்க்க திரும்பினான். நம்முடைய உள்ளம் இதைதான் ஏங்கணும், இதைதான் விரும்ப வேண்டும். 25 ஆண்டுகள் சத்தம் கேட்டு காத்திருக்கிறவன் ஆபிரகாம். 75வது வயதில் கேட்ட சத்தம், கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு சத்தத்தை கேட்டு தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறார். ஆபிரகாமுக்கு 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். ஆதியாகமம் 18:1-2 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது கர்த்தர் நிற்பதை பார்க்கிறான். இதற்கு முன்பு ஆபிரகாம் கர்த்தரை கண்டது கிடையாது. ஆனால் அவரை கண்டதும் ஓடிப்போய் நீங்க யார் என்று கேட்காமல் ஆண்டவரே என்று அவ்வளவு நிச்சயமாய் அவர் பாதத்தில் விழுந்து பணிகிறான். எப்படி அவனுக்கு தெரிந்தது இது கர்த்தர் என? எப்படி தெரிந்தது தெரியுமா? அவன் சத்தம் கேட்டு வாழ்ந்தவன், சத்தம் கேட்டு வளர்ந்தவன். கர்த்தருடைய சத்தத்தை சரியாய் கேட்கிற ஒவ்வொருவரும் அவரை காண்பார்கள். வசனத்தை நாம் பார்க்கும்போது கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தையை நாம் பார்க்க வேண்டும். எனவேதான் தாவீதுடைய ஜெபம் எப்படி இருந்தது? உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் காணும்படிக்கு, நான் கேட்கும்படிக்கு என்று மாத்திரமல்ல, நான் காணும்படிக்கு. அதிகாலையிலே உமது கிருபையை கேட்க பண்ணும் என்றும் தாவீது ஜெபிக்கிறார். அதையும் தாண்டி நான் பார்க்கணும், நான் இதை பார்க்க வேண்டும். அப்படி அவன் பார்த்தபோது கிறிஸ்துவை கண்டான். சங்கீதங்களிலே கிறிஸ்துவை குறித்து அதிகம் எழுதப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியுமே. விசேஷமா 22வது சங்கீதம், சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு, இந்த வார்த்தை அப்படியே எழுதியிருப்பதை நாம் பார்த்து ஆச்சரியப்படுகிறோமே. எப்படி இது நடந்தது? எப்படி சாத்தியமானது? வேதத்தை பார்த்தான், அவருடைய சத்தத்தை கேட்டான், சத்தத்தை கண்டான், கிறிஸ்துவை கண்டு கொண்டான். நம்மோடு பேசுகிற வார்த்தையை நம்ம பார்க்கணும், அதன் மேல நாம கவனம் செலுத்தணும். அதுதான் திரும்பி பார்க்கிறது. என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன், அதன் மேல கவனம், வார்த்தையின் மேல கவனம், நம்மோடு பேசுகிற வசனத்தின் மேல, சத்தத்தின் மேல கவனம் செலுத்தும் போது நம்முடைய கண்கள் நிச்சயமாய் அவரை காணும். இயேசுவை காண்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களோடு அனுதினமும் பேசுகிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை காண எங்கள் கண்களை திறந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.